தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் அறிவித்ததன்படி ரெம்டெசிவேர் மருந்துகள் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் விற்பனை. கொரோனாவில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு செலுத்தப்படும் ரெம்டெசிவேர் மருந்து மிகவும் தட்டுப்பாடாக இருந்து வந்தது. மேலும் கள்ளச்சந்தையில் கூடுதல் விலைக்கு விற்கப்பட்டு வந்ததால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது இந்த மருந்து தமிழகத்தில் உள்ள ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். அதன்படி சேலம் இரும்பாலை சாலையில் எஸ் கொல்லப்பட்டியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் இன்று முதல் ரெம்டெசிவேர் மருந்து விற்பனை துவங்கியுள்ளது. விற்பனை செய்வதை அறிந்த பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் உறவினர்கள் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் நீண்ட வரிசையில் நின்று மருந்துகளை பெற்றுச் சென்றனர். கடந்த சில நாட்களாக பல இடங்களில் தேடியும் மருந்து கிடைக்காத சூழல் ஏற்பட்டதோடு கூடுதல் விலைக்கு மருந்து விற்பனை செய்ததால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகி வந்த நிலையில் தற்போது நியாயமான விலையில் மருந்துகள் விற்கப்படுவதாக கூறிய சேலம் அரசு மருத்துவமனைகள் முருகேசன், மருந்து வேண்டுவோர் நோயாளியில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனியார் மருத்துவமனையின் பரிந்துரை கடிதம், கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர் என்பதற்கான ஆர்டிசிபிஆர் பரிசோதனை சான்றிதழ், சிடி ஸ்கேன் சான்றிதழ், நோயாளியின் ஆதார் அட்டை நகல், மருந்து வாங்க வருபவரின் ஆதார் அட்டை நகல் என ஐந்து ஆவணங்களையும் கட்டாயம் எடுத்து வர வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் இன்று முதல் கட்டமாக எண்பது மருந்துகள் விநியோகம் செய்யப்பட்டதாகவும் நாளை முதல் டோக்கன் முறையில் நாள்தோறும் இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மருந்து விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மருந்து இருப்பை கொண்டு மருந்து விற்பனையை அதிகப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கொரோனாவில் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளிக்கு தேவையான ஆறு வயல் கொண்ட மருந்தின் விலை ஒன்பதாயிரத்தி நானூத்தி எட்டு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனையின் முதல்வர் முருகேசன் தெரிவித்தார்.